வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். அமைச்சர்களின் காப்பீட்டுத் தொகையை குறைக்க அமைச்சரவை அனுமதி. தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை, பாதுகாப்பு செயலாளர். 3504 முப்படை வீரர்கள் கைது. பூனைகளை கொலை செய்து ரசித்த சிறுவன் ஓராண்டு சிறை. தொடர்பான இலங்கை செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் காப்பீட்டுத் தொகையை குறைப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தற்போது 1 மில்லியன் ரூபாய் காப்பீட்டுத் தொகையாக வழங்கப்படுகிறது. அதனை 2,50,000 ரூபாயாக குறைப்பதற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் ஆனந்த் விஜயபாலா முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இலங்கை பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இன்று பாராளுமன்றத்தில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவுடன் கருத்து முரண்பாட்டில் ஈடுபட்டுள்ளார். தேசபந்து தென்னக்கோனி போலீஸ் மா அதிபர் பதவியில் இருந்து நீக்கும் யோசனை குறித்த விவாதத்தை நடத்துவதன் சட்டப்பூர்வமான தன்மை குறித்து கேள்வி எழுப்பிய போதே இக்கருத்து முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. இன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச, நிலையியற் கட்டளை 98F கீழ் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படும் வழக்கு தொடர்பான ஒரு விடயத்தை பாராளுமன்றத்தில் விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள முடியாது என்று சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக உயர் நீதிமன்றத்தில் 9 வழக்குகள் விவாதிக்கப்படுகின்றன. நீதிமன்ற வழக்கின் முடிவு பாராளுமன்ற விவாதத்தில் பாதிக்கப்படாது என்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். எனவே இது தொடர்பாக ஒரு அறிக்கையை வெளியிட்டு பின்னர் விவாதத்தை தொடங்குங்கள் என்று நாமல் ராஜபக்ச கூறியுள்ளார். பதிலளித்த சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன, தொடர்புடைய விதிகளை படித்த பிறகு பாராளுமன்ற விவாதம் திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் இதன் மூலம் இன்று பிரேரணையை விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள அனுமதிப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். தேசிய பாதுகாப்பில் தற்போது எந்த பிரச்சனையும் இல்லை என்று பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா கூறியுள்ளார். அனர்த்த முகாமைத்துவ நிலையத்துக்கு சீனா நன்கொடை அளிக்கும் அதிகாரப்பூர்வ விழாவில் பங்கேற்று பாதுகாப்பு செயலாளர் இவ்வாறு கூறியுள்ளார். பாதாள உலகம் ஒருபோதும் தேசிய பாதுகாப்புடன் நேரடியாக தொடர்புடையது அல்ல என்றும் அது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சினால் கட்டுப்படுத்தப்படுகிறது என்றும் பாதுகாப்பு செயலாளர் கூறியுள்ளார். தேசிய பாதுகாப்புக்கும் காவல்துறைக்கும் தேவையான ஆதரவை நாங்கள் வழங்குகிறோம். தேசிய பாதுகாப்புக்கு எந்த ஆபத்தும் இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். பாதாள உலகம் அதன் அரசியல் பாதுகாப்பை இழந்துவிட்டதால் பாதாள உலகம் கொந்தளிப்பில் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பாதாள உலக நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு ஒரு திட்டத்தை செயல்படுத்துகிறது.
சட்ட கட்டமைப்பிற்குள் மற்றும் வரம்புகளுக்குள் அதை நாங்கள் வழங்குவோம் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் பாதாள உலகத்திற்கு அரசியல் பாதுகாப்பு இல்லாததால் குழப்பங்கள் ஏற்பட்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகம் இடம்பெறுவதாகவும் தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் சமந்தா ஜாய் மோஸ்டின் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இலங்கை வரவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. நாளை வருகை தரும் சமந்தா ஜாய் மோஸ்டின் எதிர்வரும் 19ஆம் தேதி வரை நாட்டில் தங்கியிருப்பார் என அந்த அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இந்த அரசமுறை விஜயத்தின் போது ஜனாதிபதி மற்றும் பிரதமரை சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பண்டாரகம, மிரிச மற்றும் வெலிகம ஆகிய இடங்களில் உள்ள ஆஸ்திரேலிய ஆதரவுடன் இயங்கும் திட்டங்களையும் அவர் பார்வையிட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 2025 பிப்ரவரி 22 முதல் ஆகஸ்ட் 3 வரை மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளில் சட்டவிரோதமாக சேவையை விட்டு வெளியேறிய 3504 முப்படை வீரர்கள் கைது செய்யப்பட்டதாக இலங்கை பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் 2937 ராணுவ வீரர்கள், 289 கடற்படை வீரர்கள் மற்றும் 278 விமானப்படை வீரர்கள் உள்ளடங்குவதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. 2024 ஏப்ரல் 20 முதல் மே 20 வரை அறிவிக்கப்பட்ட பொது மன்னிப்பு காலத்தில் சரணடையாத முப்படை வீரர்களையும் கைது செய்ய பாதுகாப்பு அமைச்சு உத்தரவின் பேரில் 2025 பிப்ரவரி 22 முதல் விசேட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பாக மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் இவர்களுக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. மன்னாரில் இரண்டாம் கட்ட காற்றாலை மின் உற்பத்தி வேலை திட்டம் தொடர்பில் எதிர்வரும் வியாழக்கிழமை பாராளுமன்ற வளாகத்தில் அமைச்சர்கள் தலைமையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை பாராளுமன்ற அமர்வின் போது அமைச்சர் விமல் ரத்நாயக்கவிடம் கேள்வி ஒன்று எழுப்பியிருந்தேன். காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பது குறித்து மன்னார் மாவட்டத்தில் தற்போது போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. எனவே மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் உற்பத்தி தொடர்பாக விசேட கலந்துரையாடல் ஒன்றை நடாத்துவதற்கும் ஜனாதிபதியை சந்தித்து குறித்த விடயம் தொடர்பாக கலந்துரையாடுவதற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி தருமாறு அவரிடம் கோரியிருந்தேன். என்னுடன் பாராளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான், பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க அவர்களும் இணைந்து அதற்கு பொறுப்பான அமைச்சரை சந்தித்து உரையாடினோம். குறித்த உரையாடலில் பலனாக எதிர்வரும் 7ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 11:30 மணிக்கு முக்கிய பிரதிநிதிகளுடன் அரசாங்க அதிபர் தலைமையில் நாடாளுமன்ற வளாகத்தில் குறித்த கூட்டம் இடம்பெற உள்ளது. ஜனாதிபதியும் குறித்த கூட்டத்தில் கலந்து கொள்ளும் சந்தர்ப்பம் உள்ளது. குறித்த கலந்துரையாடல் இடம்பெறும் வரை எவ்வித நகர்வும் முன்னெடுக்கப்படாது என உரிய அமைச்சர் தெரிவித்துள்ளார். குறித்த கூட்டத்தில் இறுதி முடிவை எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
எல்லாருக்கும் வணக்கம். காலையிலே கேள்வி பதிலின் போது நான் ஒரு கேள்வியை அமைச்சர் விமல் ரத்நாயக்காவிடம் கேட்டிருந்தேன். அந்த காற்றலை மின்சாரம் சம்பந்தமாக மன்னார் மாவட்டத்திலே போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அது சம்பந்தமான ஒரு கலந்துரையாடலை நடத்துவதற்கும் ஜனாதிபதியை சந்திப்பதற்கும் வாய்ப்பை தரும்படி கோரியிருந்தேன். அதன் பின்னணியிலே நானும் எங்களுடைய கௌரவ வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மஸ்தான் அவர்களும் அபிவிருத்தி குழு தலைவரும் பிரதி அமைச்சருமான உபாலி செனவிரத்ன அவர்களும் இதற்கு பொறுப்பான இந்த காற்றலை சம்பந்தமான அதற்கு பொறுப்பான அமைச்சரை சந்தித்து உரையாடி வருகிற 7ஆம் தேதி 11:30 மணிக்கு எங்களுடைய முக்கிய பிரதிநிதிகளோடு அரசாங்க அதிபரின் தலைமையிலே நாடாளுமன்ற வளாகத்திலே இந்த கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த வகையிலே ஜனாதிபதியை அந்த கூட்டத்திலே அழைக்கின்ற சூழல்களும் வரக்கூடும். அந்த வகையிலே நாங்கள் கேட்டுக்கொண்டதற்கு நாங்கள் வருகிற 7ஆம் தேதி இந்த கூட்டம் நடைபெற இருக்கிறது. அது மட்டும் எந்த ஒரு நகர்வுகளும் செய்யக்கூடாது என்ற உத்தரவை பிறப்பிப்பதாக அமைச்சர் கூறியிருக்கிறார். ஆகவே இந்த வருகிற கூட்டத்திலே நாங்கள் இறுதி முடிவை எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. அந்த வகையிலே இந்த கூட்டம் நடைபெறுகின்ற சாத்தியக்கூறுகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை இங்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன். நன்றி.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு ஆலியவளை களப்பு பகுதியில் நேற்றைய தினம் திங்கட்கிழமை மாலை 6 மணியளவில் பெருந்தொகையான கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், கடற்படையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்றைய தினம் ஆலியவளை மற்றும் கட்டைக்காட்டு பகுதி முழுவதும் கடற்படையினரால் ஒரு தேடுதல் நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது ஆலியவளை களப்பு பகுதியில் 30 பொதிகள் அடங்கிய 102 கிலோ 350 கிராம் ஈரமான நிலையில் 23 மில்லியனுக்கும் அதிகம் மதிப்புள்ள கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதுடன் இச்சம்பவத்துடன் தொடர்புடைய எந்த சந்தேக நபர்களும் கைது செய்யப்படவில்லை. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்பான உலக செய்திகள். பிரித்தானியாவில் திறந்த வெளியில் 2 பூனைகளை கொடூரமாக கொலை செய்து அதனை ரசித்த 17 வயது சிறுவனுக்கு நீதிமன்றம் ஓராண்டு சிறை தண்டனை விதித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அந்த சிறுவன் மனிதர்களை கொலை செய்ய வேண்டும் என்ற மனநிலையில் இருந்துள்ளதாகவும் இதன் காரணமாக பூனைகளை கொலை செய்ததாகவும் விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. மேலும் மனிதர்களை கொலை செய்ய முடியாமல் போனதால் விலங்குகளை கொலை செய்து தனது ஆசையை தீர்த்து கொண்டுள்ளார் என அவர் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்கினால் இந்தியா மீது குறிப்பிடத்தக்க வரிகளை விதிக்கப் போவதாக அமெரிக்கா மீண்டும் அச்சுறுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது சமூக ஊடகங்களில் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய தாக்குதல்களில் எத்தனை உக்ரைனியர்கள் இறந்தாலும் இந்தியா கவலைப்படுவதில்லை என்றும் அமெரிக்க ஜனாதிபதி அந்த செய்தியில் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2022 ரஷ்யா உக்ரைனை ஆக்கிரமித்ததிலிருந்து பல ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவில் இருந்து எண்ணெய் வாங்குவதை குறைத்துள்ளன. இது ரஷ்ய எண்ணெய் ஏற்றுமதி சந்தையில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் கிரிக்கெட் தொடரை சமப்படுத்திய இந்திய அணியை சச்சின் டெண்டுல்கர், அனில் கும்ப்ளே உள்ளிட்டோர் பாராட்டியுள்ளனர். சிராஜ் மற்றும் பிரசித் கிருஷ்ணா ஆகியோர் நெருக்கடிகளை சமாளித்து அபாரமாக செயற்பட்டார்கள் என்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் இங்கிலாந்து அணியின் தலைவர் பென் ஸ்டோக்ஸ் போட்டியின் தோல்வி குறித்து கவலை அடைவதாகவும் தெரிவித்துள்ளார். அருகில் வந்த வெற்றியை பெற முடியாமல் போனது துரதிருஷ்டம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.